இயக்குனர் வெங்கட் பிரபு ஆய்வு செய்தார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழனிடம் கேட்கலாம். தமிழன் வணக்கம், இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
அரணி, தற்போது பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலில் நாளை ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு தமிழக பிரபல இசையமைப்பாளர் கங்கை அமரன் இளைய மகன் பிரேம்ஜி அவருக்கு இந்து என்ற மணமகளுடன் நாளை திருமணம் மலைக்கோயிலில் திருமணம் நடைபெற உள்ளது. இந்த முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து பிரேம்ஜியின் அண்ணன் இயக்குனர் வெங்கட் பிரபு திருத்தணி முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு மலைக்கோயிலில் திருமணம் நடைபெறும் பகுதியை ஆய்வு செய்தார். திருமண முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்து மலைக்கோயில் நிர்வாகிகளுடன் மற்றும் திருமணம் நடத்தும் குருக்களிடமும் திருமணம் குறித்து பணிகள் குறித்தும் ஆய்வுகளை மேற்கொண்டு ஆய்வு செய்தார். அது மட்டுமல்லாமல் அவருடன் சென்னை 28 என்ற படத்தில் நடித்துள்ள நடிகர்களும் அவருடன் உடன் இயக்குனர் நாளை மாலை எளிய முறையில் திருமணம் நடைபெற உள்ளதால் அவர்களெல்லாம் கூட இருந்தார் என்று குறிப்பிடத்தக்கள்ளது. அது மட்டுமல்லாமல் வெங்கட் பிரபு செய்தியாளரிடம் தெரிவித்தது, சென்னை இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்காக முன்னேற்பாடு நடவடிக்கையாக மேற்கொள்வதாக கூறியுள்ளார்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி தமிழன்.